சாந்தி டாக்கீஸ் தயாரிப்பில் உருவாகியிருக்கும் படம் த்ரீ பிஹெச்கே. எட்டு தோட்டாக்கள் படத்தை இயக்கிய ஸ்ரீ கணேஷ் இப்படத்தை இயக்கியிருக்கிறார். இதில் சரத்குமார், சித்தார்த், தேவயானி, மீதா, சைத்ராய், யோகி பாபு உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். இப்படம் பத்திரிகை மீடியாக்களுக்கு திரையிடப்பட்டு பெரிய வரவேற்பை பெற்றது. சமீபத்தில் வெளியாகி வெற்றி பெற்ற குடும்ப படங்கள் வரிசையில் த்ரீ பிஹெச்கே படம் இடம்பெறும் என்பதில் சந்தேகமில்லை என பத்திரிகை மீடியாவினர் படக்குழுவினருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். பின்னர் படக்குழுவைச் சேர்ந்த சரத்குமார், இயக்குனர் ஸ்ரீ கணேஷ் மற்றும் தேவயானி உள்ளிட்ட பலரும் படம் பற்றி பேட்டியளித்தனர். அவர்கள் கூறியதை இப்போது காணலாம்.
எல்லாருக்கும் இந்த படத்தை நாங்கள் ரொம்ப மனசார எடுத்தோம். ஸோ இன்னைக்கு எனக்கு உங்களோட ரியாக்ஷன்ஸ், எமோஷனை பார்க்கும்போது நாங்கள் நினச்சது நடந்திருக்குன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இதுலேருந்து இந்த படத்தை பற்றி நீங்கள் எல்லாரும் எழுதணும், வீடியோஸ் போடணும், உங்கள் கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். அஹ் ரொம்ப நன்றி. என்னோட முதல் படத்துலேருந்து நீங்கள் தான் பெரிய சப்போர்ட்டாக இருக்கீங்க. அதுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ இந்த த்ரீ பிஹெச்கே இது வரைக்கும் நாங்கள் ரொம்ப மனசார எடுத்த படம். இன்னிலேருந்து அது உங்கள் எல்லாரோட படம். ரொம்ப நன்றி. ஆனால் அப்புறம் என்னோட டீம் எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். மெயினாக சரத் சாருக்கு ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். தேவயானி மேம், சீதா, சைத்ரா, எல்லா சித்தார்த் சார் எல்லாருக்கும் பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஆஹ் என்னோட ப்ரொடியூசர் அருண் பிரதர், எல்லாரும். மற்றபடி இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும், cameraman, editor, music director, team, மற்ற எல்லாருக்கும் பெரிய thanks. உங்க நீங்கள் இதுலேருந்து இந்த படம் உங்ககிட்ட கொடுத்துட்டோம், நீங்கள் பார்த்துக்கோ, நீங்கள் தான் இதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறோம். ரொம்ப நன்றி.
நான் ஒன்றும் சொல்றது இல்லை. நீங்களாம் படம் பார்த்து நீங்கள் படம் பார்த்துருக்கீங்க. எல்லாரும் வந்து வரும்போது எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. இந்த மெசேஜை நீங்கள் வந்து பீப்புள்கிட்ட கொண்டு போகணும். ஏன்னா இதை நீங்கள் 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 ஃபீல் பண்ணது எப்படி நீங்கள் எப்படியும் ரசிகர்கள்ட்ட கொண்டு போவீங்க. அண்ட் ரசிகர்கள் அவங்களும் ஒரு ஒப்பீனியன் வச்சுருப்பாங்க. இந்த படம் வந்து டைரக்டர் சொன்ன மாதிரி it is his baby. அவர் வந்து இந்த கதை சொல்லும் போதே அஹ், ஒரு வீடுன்றது ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்றத சொல்லணும்னு தான் அந்த கதையை எடுத்துருக்காரு. Relating to the audience, relating to the people அப்படின்னு தான் அவர் படத்தை எடுத்திருக்காரு. நம்ம அந்த மாதிரி நான் சொன்னேன், இது ரிலேட் ஆகுமா எல்லாருக்கும் அப்படின்லாம் நான் கேட்டு கேட்டது உண்டு. ஆனால் but it was very clear that yes, it's will reach அப்படின்னு சொன்னார். ஆனால் நீங்கள் வரும்போதே இதை வந்து உங்களோட ரியாக்ஷன்ஸ் பார்க்கும்போது நீங்களாம் வந்து படம் நல்லா இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணும்போது, ஏன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக படம் பார்க்குறீங்க, நிறைய படம் பார்க்குறீங்க, உங்களுடைய taste, the way people think எல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக எங்களோட அதிகமாக தெரியலாம். ஏன்னா நம்ம வந்து நடிக்கும் போது அந்த கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை சிறப்பாக செய்யணும்னு நம்ம நடிப்போம். இந்த படம் வந்து பெரிய ஹிட் ஆகுமா, மக்கள்கிட்ட பெருசாக ரீச் ஆகுமா நம்மளால சொல்ல முடியாது. Because outside perception is always outside perception தான் ஆடியன்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னு தான் முக்கியம் முடிய நாங்கள் நினைக்க நம்ம சொல்லிட்டே இருக்கோம். ஏன்னா காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தான். ஆனால் நம்ம வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் Ganesh and Arun Vishwa supporting the producer and all the people. இது வந்து ஒரு டீம் ஒர்க் தான் நான் சொல்லுவேன். இல்லை கதாநாயகன் கதாநாயகி அப்படிலாம் யாரும் கிடையாது.
எவ்ரிபடி இந்த ஒரு குடும்பம், இந்த three B H K Vasudevan and family ஒரு வாழ்கின்ற ஒரு குடும்பமாக வாழ்ந்து இது எப்படியாச்சும் உருவாக்கணும். ஒரு குடும்பம் வந்து நான் எப்பவுமே சொல்வேன், ஹவுஸ் அண்ட் ஹோம்க்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஹவுஸ்னால் ஒரு வீடு, ஹோம்னா அந்த வீட்டு உள்ள எல்லாரும் பிணைந்து அனைவரும் ஒன்றாக இருப்பது தான் அந்த home. So you to create a home more than the house. அந்த ஹோமும் கிரியேட் பண்ணி அந்த வீடையும் கட்டுற ஆசையை நிறைவேற்றுகின்ற ஒரு படம். எல்லாருக்குமே இதை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும், மக்களுக்கும் சரி, ஒரு வீடு கட்டி தன் வீட்டுக்கு மேலே, நம்ம தலைக்கு மேலே ஒரு கூரை இருக்கணும் என்ற ஆசையை சிறப்பாக வந்து செய்யணும்னு கணேஷ் எடுத்த முயற்சி வெற்றி பெற வேண்டும் ஆண்டவனை வேண்டிக்கிறோம். நீங்களும் படம் பார்த்தீங்க, உங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் வரும்போதே நீங்களாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. ஏன்னா ஒரு ட்ராவல் ஆஃப் லைஃப், ஒரு மேன்ஸ் லைஃப், இந்த சில்ட்ரன், the family எல்லாரும் எப்படி ஒற்றுமையாக இருந்தால் நினைப்பதை சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்கின்ற ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. அதில் எல்லாருமே வந்து we have given our best and for the audience to go and see the movie in the theatre. நீங்கள் படம் பாருங்கள், இது ரிலேட் டு you அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Sir sir,
And I hope you all.
சூரிய வம்சத்துல உழைப்பீங்க, பஸ் வரும், அடுத்தது பங்களா வாங்குவீங்க. இந்த படத்துல நார்மல் ஒரு தகப்பனா இருக்கீங்க, மிடில் கிளாஸ்ல காசா கிராண்ட் வரையும் போயிட்டீங்க. காசா கிராண்ட் வாங்கலாம் முடிவு பண்ணிட்டீங்க. வாங்க முடியுமா இப்ப இருக்க மிடில் கிளாஸ்?
ஏங்க நான் வந்து நான் வந்து கதையில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு காசா கிராண்ட் தெரிஞ்சனால காசா கிராண்டுன்னு பார்க்குறீங்க. இங்கே ஒரு த்ரீ பிஹெச்கே வாங்கணும் தான் நினச்சாங்க இல்லையா? Whether it's Casa Grand, whether it's Ceebros, whether it is any other பேர், நேம் நேம் பற்றி நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா, அது முக்கியமல்ல. என்னுடைய ஆசை நிறைவேறியதா என்பதற்கு படம். இப்போ நம்ம போகிறோம், இது வந்து நியூசிலாந்து எடுக்கப்பட்டதா, இது மவுண்ட் ரோடு எடுக்கப்பட்டதா உங்களுக்கு தெரியலாம். ஆனால் எல்லாரும் மவுண்ட் ரோடு பார்த்துருக்காங்களா, எல்லாரும் நியூசிலாந்து பார்த்துருக்காங்களா தெரியாதுல்ல. இதில் basic structure is Vasudevan and family should own a house, three B H K வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அது எங்கே வாங்கினாங்க, எந்த இடம், இந்த இடத்துல இது வந்து இந்த பிராண்டட் வாங்கினாங்க, நான் பிராண்டட் வாங்கினான்னு கிடையாது. நீங்கள் என்னோட அன்பு சகோதரர், நீங்கள் கேள்வி கேட்கலன்னா எங்கே ஆள் தேடினா வந்துட்டீங்க, கேள்வி கேட்டுட்டீங்க. எங்களை பொறுத்தவரை
சார், இது மாதிரி ஒரு மனைவி கிடைச்சா எல்லாமே பண்ணலாமே சார்.
ஆ
இவ்வளவு சைலண்டான மனைவி, எல்லாத்துக்கும் ஒத்து போற மனைவி கிடைக்குமா சார்?
ஆ கரெக்ட் தான், நல்ல கேள்வி.
ஃபர்ஸ்ட்?
இந்த மாதிரி சைலண்டான மனைவி.
உங்களுக்கு நீங்கள் கேட்டுக்கோங்க பாஸ். நீங்கள் மனைவி அமைதுவெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் சொல்லுவாங்க, அது உண்மைதான். Behind every successful man stands a woman அப்படின்னு தான் எல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வீடுன்னும் போது அந்த வந்து குடும்பம் வந்து ஒற்றுமையாக இருக்கணும். அந்த குடும்பத்தின் ஒற்றுமையை பாதுகாப்பதற்கு மிக மிக அவசியம் தன் மனைவி. அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. இதுக்கு மேலே மனைவியை பற்றி சொல்ல கேட்பீங்க, காதலியை பற்றி பேசுவீங்க, நிறைய விஷயம் கேட்பீங்க. இதில் இன்னொரு நாள் வச்சுக்கோ. நான் வந்து இந்த படம் வந்து இன்றைக்கி ப்ரெஸ்ஸுக்கு போடுறேன்னொடனே அன்பு சகோதர சகோதரி வந்து அடிக்கடி நான் சந்திக்கிற வாய்ப்பு கிடையாது. நானும் படத்தை நடிச்சிட்டு இருக்கேன், இன்றைக்கி டப்பிங்கில் இருந்தேன், நேரம் இங்கே வந்துடுவோம் அப்படின்னு சொன்னேன். உங்களுடைய ஆசைகளையும் உங்களுடைய பாசத்தையும் விரும்புகின்ற சரத்குமார், வாசுதேவன் அண்ட் ஃபேமிலி கூட உங்களை வந்து பார்க்க வந்திருக்கோம். அதனால் எல்லாரையும் வாழ்த்துக்கள். அருண் மிஸ்ரா வாழ்த்துங்க. கணேஷ் இவர் தான் முதல்ல வாழ்த்தணும். ஏன்னா இது வந்து இவர் வந்து இந்த கன்விக்ஷனோட எடுத்திருக்கான்னு நான் சொல்லுவேன். நான் ஓப்பனாக சொல்லுவேன். இங்கே கூட சில சமயம் கேட்பேன், இது எப்படி வரும் அப்படி ஒன்று கேட்பேன், தினமும் கேள்வி கேட்பேன். கேள்விக்கு சிறப்பாக பதில் கொடுக்க முடியுன்றது கொடுத்துருக்காரு. I wish Ganesh and his family, Arun Viswa and family தொடர்ந்து எடுக்கின்ற ஒவ்வொரு படத்துக்கு சிறந்த முயற்சி எடுத்து மக்களுக்காக அவங்க விரும்புகின்ற அளவிற்கு நீங்கள் ஒரு கன்வின்ஸ்டாக கன்விக்ஷனோட படம் எடுக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
படம் டைரக்டர் மாதிரியே இருக்கு சார்.
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
மேடம் மேடம் பேசுங்க மேடம்.
இங்க வந்திருக்கும் எல்லா பிரஸ் மீடியா எல்லாருக்கும் உங்க தேவயானி ராஜ்குமாரின் வணக்கம். ரொம்ப நன்றி வந்து எங்க த்ரீ பிஹெச்கே பார்க்கறதுக்கு, பொறுமையா உட்காந்துட்டு அதை ரசிக்கிறதுக்கும் பார்க்கறதுக்கும் உங்களுக்கு நான் வந்து என்னோட டீம் சார்பாக thanks சொல்றேன். ரொம்ப அருமையா இருந்தது இந்த படம் ப- பண்ற அந்த ஷூட்டிங் டேஸ் எல்லாமே. ஆஹ் ஒரு ரொம்ப பாசிட்டிவான ஃபில்ம், ஒரு நல்ல கதை, ஒரு நல்ல இயக்குனர், நல்ல தயாரிப்பாளர், நேர்த்தியான ஒரு படம் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கோம். ஆஹ் இதுல வந்து ஒரு குடும்பமா நாங்க வாழ்ந்திருக்கோம். நாங்க இப்ப நான் பேசுறது தேவயானி இல்லை, ஒரு சாந்தியா தான் பேசுறேன். ஆஹ் ஒரு அருமையான கதாபாத்திரம் கொடுத்திருந்தாங்க அஹ் நடிக்கிறதுக்கு. ஒரு குடும்பத்துல வந்து ஒரு அம்மா, ஒரு வைஃப் வந்து ரொம்ப முக்கியமானது. ஒரு குடும்பத்தோட ஸ்ட்ரென்த், ஒரு ஃபவுண்டேஷன், ஒரு பில்லரே அவங்க தான். ஒரு குடும்பத்தை கட்டி காப்பாத்துறது, ஒற்றுமையா வைக்கிறது. அவங்களுக்கே ஏதாவது பிரச்சனை இல்லைன்னு இருந்தாலும் ஒரு குடும்பம் செதறக்கூடாது, ஒற்றுமையா இருக்கணும். குழந்தைங்களோட ஹஸ்பண்டோட எல்லாமே விஷயங்கள் காப்பாத்தி கடைசி வரை கொண்டு வருதுதான் ஒரு குடும்ப தலைவி அனு- என்பது. ஸோ அந்த குடும்ப குடும்பத்தோட அந்த தலைவி கதாபாத்திரம் எனக்கு கொடுத்து, சாந்திங்கிற கதாபாத்திரம் எனக்கு கொடுக்கறதுக்கு முதல்ல டைரக்டரும் ப்ரொடியூசருக்கு நான் நன்றி சொல்றேன். ரொம்ப அருமையான கதாபாத்திரம். சைலண்டா இருந்தாலும் அந்த கதாபாத்திரம் சொல்ற கொடுக்கிற ஒவ்வொரு எக்ஸ்பிரஷன் கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா பாரதி படம் நான் நடிச்ச செல்லம்மா கேரக்டர் அப்படிதான், பேசவே பேச மாட்டாங்க. அந்த எக்ஸ்பிரஷன்ஸ்ல தான் ஆயிரம் விஷயங்கள் ஆஹ் தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு இன்னொரு செல்லம்மான்னு வச்சுக்கிங்களேன், அந்த சாந்தி கேரக்டர் அவ்வளோ அருமையான ஒரு ரோல் கொடுக்கறதுக்கும் சரத் சார், கீதா, அஹ் சைத்ரா, சித்தார்த் எல்லாரும் கூட நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்ததுக்கு நான் ரொம்ப thanks சொல்றேன். இந்த ஃபில்ம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். இனிமே இந்த உங்க படம் நல்ல அஹ், மக்கள்கிட்ட ரீச் பண்றது உங்க கையில தான் இருக்கு. நல்லா எழுதுங்க படத்தை, நல்ல விமர்சனம் பண்ணுங்க, நல்லா, ஏன்னா ஒரு நல்ல ஃபில்ம் இது. இந்த மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ணணும். எல்லாரோட கனவு தான் இது. இந்த கனவு எல்லாருக்கும் வந்து தெரியணும். இது உங்க கையில தான் இருக்குது.
தேவயானி மேடம்,
மேடம், அமைதிக்கு பெயர் தான் சாந்தின்ற பாடலுக்கு இப்பதான் அர்த்தம் கிடைச்சிருக்கு.
தேவயானி மேடம், ரொம்ப நாள் கழிச்சு சின்ராஸ் கூட ஜோடி. சின்ராஸ் சொன்ன உடனே உங்களுக்கு ஓகேவா? கதை சொன்ன உடனே?
சின்ராஸ் கதை சொன்னா ஓகே, முத்து கணேஷ் ஸ்ரீ கணேஷ் சொன்னதால் கதை ஓகே.
ஸ்ரீ கணேஷோட கதை தான் இது.
இல்ல இல்ல, அதான் சின்ராஸ் தாங்க ஹீரோ அப்படின்னு உங்களுக்கு பேரு அப்படின்னு சொன்னோன்னு ஓகேவான்னு கேட்டேன் சரத்குமார் சார்.
சரத் சரும் நான் நடிக்கணும்னா அந்த மாதிரி ஒரு கதை வந்தாதான் நாம அதுக்குள்ள வரவே முடியும். அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு சரத் சார் நடிக்கணும்னா, ஒரு தேவயானி நடிக்கணும்னா அந்த மாதிரி ஒரு வேல்யூபிளான ஒரு கதை இருந்தா மட்டும்தான் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க முடியும். அதுக்குள்ள முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த ஃபிலிம் நீங்க எடுத்துட்டீங்கன்னா அது ஒரு மிக சிறந்த ஒரு க ஸ்க்ரீன் பிளே, அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு கதை. அந்த கதையில நாங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா தேவைப்பட்டிருக்கோம். அதனால தான் அவங்க எங்களை ஸ்டார் காஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வேல்யூபிள் ஆன ஒரு கதை இருந்தா, ஒரு கதாபாத்திரங்கள் இருந்தா மட்டும்தான் ஒரு டைரக்டரோ ப்ரொடியூசரோ சரத் சரோ தேவயானி நீங்க நடிங்க அப்படி சொல்லுவாங்க. கண்டிப்பா நாங்க நடிப்போம். ஏன் சார்?
ஆல்வேஸ்
மேடம், குடும்ப தலைவிகளுக்கு தலைவிகளுக்கு உங்களால ஏதாவது ஒரு அட்வைஸ் கொடுக்க முடியுமா? முடிஞ்சா? ஏன்னா நீங்க நிஜ வாழ்க்கையிலயும் அப்படிதான் இருக்கீங்க, படத்துலயும் நல்லா நான் பண்றீங்க. அட்வைஸ்னா என்ன கொடுப்பீங்க?
எல்லாருக்கும் குடும்ப தலைவிகளுக்கு எல்லாமே தெரியும் சார். எப்படி ஒரு லைஃப் எடுத்துட்டு போகணும், ஒரு குடும்பத்தை எப்படி
அதான் சண்டை போட்டுனே இருக்காங்க.
அவர் வாழ்க்கையை பத்தியே பேசிட்டு இருக்காங்க.
காப்பாற்றணும், அது எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். நான் அட்வைஸ் பண்றதுக்கு ஒன்றும் கிடையாது.
உங்க வீட்டுல நடக்கிற எங்களுக்கு எப்படி தெரியும்?
எல்லாரும் சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க.
எல்லாரும் சண்டை போடுறது தெரியும்.
ஆஹ் அவங்க அவங்களோட குடும்ப தலைவியோட ஹெல்த் ரொம்ப முக்கியமானது. முதல்ல அவங்க அவங்களோட ஹெல்த் பார்க்கணும். ஏன்னா ஆஹ் கொஞ்சம் சொந்தமா அவங்களையும் கொஞ்சம் கவனிக்கணும், கொஞ்சம் ஹாப்பியா இருக்கிறதுக்கு பாசிட்டிவா இருக்கணும். அப்படிதான் நான் ஃபீல் பண்றேன்.
மேடம், இருபத்தெட்டு வருஷம் கழிச்சு மறுபடியும் அணைஞ்சிருக்கீங்க, இது எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க? சூரிய வம்சத்துக்கு அப்புறம் இருபத்தெட்டு வருஷம் கழிச்சு அணைஞ்சிருக்கீங்க.
ரொம்ப ஹாப்பியா இருக்குது சார், ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆஹ் ஆஹ் சூரியவம்சம் அப்புறமும் கூட நாங்க நிறைய படங்கள் எடு- பண்ணோம். எல்லா படங்களும் பெரிய வெற்றி படம் தான். மறுபடியும் ஆனா ரொம்ப இப்ப டைம் கேப் அப்புறம் ஒன்னா சேர்ந்து மறுபடியும் நடிக்கிறோம். சார் கூட நடிக்க ந- நடிக்கணும்னு சொன்னதும் எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு, ரொம்ப எக்ஸைட் ஆயிடுச்சு. கதை கேட்டதும் confirm it is it is meant to be, it is meant for us அப்படின்னு நான் நினைச்சேன்.
மேடம், இந்த படத்துல ஹீரோ வந்து சரத் சாரா சித்தார்த்தா மேடம்?
ரொம்ப ஹாப்பி.
ஆ ஐயா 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 நீங்க வாங்க.
கதை தான் ஹீரோ,
வாங்க, சார் இருங்க.
கதை தான் ஹீரோ. இந்த படம் பொறுத்தவரை கதை தான் ஹீரோ.
மியூசிக் டைரக்டர் நீங்க மீட் பண்ணி ஆகணும். மியூசிக் டைரக்டர் அதுதான் மியூசிக் டைரக்டர் நீங்க பார்க்காதவங்க, அம்ரத் is the greatest.
இவர் தான் மியூசிக் டைரக்டர், சின்ன பையன்.
முடிஞ்சதுக்கு அப்புறம் போனாடா, நான் முடிஞ்சதுக்கு அப்புறம் போட்டேன்.
ஏன்னா அவங்க வந்து பாம்பே ஜெயஸ்ரீயோட மகன்றது எல்லாருக்கும் தெரியணும்.
ஓடியா பெற போறாங்க.
Introduce yourself well, some people may not know you. நான் சத்தம் அண்ணா ப்ளீஸ் ப்ளீஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அம்ரித்.
நானா
வந்திருக்கிற ப்ரெஸ்ஸுக்கெல்லாம் ரொம்ப thanks. Three BHK எனக்கே ஒரு ரொம்ப ஒரு பெரிய ட்ரீமாக தான் இருந்தது இதுவரை.
ஓகேவா?
இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் காஸ்ட் அண்ட் க்ரூ இப்போ என்னோட ஃபேமிலி மாதிரி.
ஓகேவா? உங்களை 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 நான் எடுத்துக்கிட்டேன்.
அவங்களோட ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஆல்சோ இது என்னுடைய ஃபர்ஸ்ட் தமிழ் படம். ஸோ உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே ரொம்ப தேவை. Please watch the film. I hope you like it.
பேசுமா.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் படம் கூட. ஸோ நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு இருந்தீங்க, நல்லா இருக்குன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆஹ் இந்த படம் பண்ணும்போது எனக்கு தமிழ் ஒரு வார்த்தை கூட தெரியல. ஆனால் இந்த படத்துக்காக அந்த டைலாக்ஸ் எல்லாமே கற்றுக்கிட்டு இப்போதைக்கு இவ்வளோ பேச முடியும். ஸோ நானே டப் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த படம் ஸ்டோரிக்காக அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு எனக்கு தோணு தோ- தோணுச்சு. So I was extremely excited when I took the script. So இப்போது நீங்கள் எல்லாருமே தமிழ் மக்களுக்கு, ஆல் ஓவர் இந்தியா எல்லாருக்குமே இந்த படத்தை பற்றி உங்களுக்கு என்ன தோன் தோன்றுச்சு அதை பற்றி சொல்லிட்டீங்கன்னா ஆஹ் எங்க த்ரீ பிஹெச்கே ஃபேமிலி எல்லாரும் வீட்டுக்கும் சே சேர்ந்துடும் சேர்ந்துடும்.
யா யா சேர்ந்து.
ஸோ நீங்கள் அது பண்ணுவீங்கன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். Thank you so much. இது I am very very proud to to be a part of this film, and thank you Arun Viswa and Sri Ganesh for giving me this beautiful film as my debut, and it is going to be memorable till the end of time. Thank you. Thank you.
Sarath sir, பல தோல்விகளை சந்திச்சு கூட மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணணும் ட்ரை பண்றீங்க.
ஆ
அதே மாதிரி சித்தார்த்துக்கு சொல்லி கொடுக்குறீங்க.
எப்போ எப்போ தோல்வியை சந்திச்சேன்?
இல்ல சார், படத்துல படத்துல பட
இன்னும் நாளைக்கு வச்சுக்கலாம் பாஸ். படத்துல படத்தில் எல்லாரும் தோல்வியெல்லாம் பார்ப்பாங்க பாஸ். அண்மையில் அமிதாப் பச்சன் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தேன், போய் பார்த்தீங்கன்னா வேண்டாம் பாஸ், ப்ரெஸ் மீட் இல்லை பாஸ் இது.
சரி, இவ இவ பேசுறா.
அவர் கேட்ட இவங்கெல்லாம் பேசட்டும், மற்றவருக்கு வாய்ப்பு தரலாம்.
யார் அது? இந்த இந்த சின்ன பொண்ணு பேசுறா.
பல தோல்வியை மீறி வெற்றி காண்பது தான் மனிதன்.
சார் சென்டர் வாங்க.
அதில் வந்து நான் வந்து திடமாக உழைப்பு இருந்தால் வெற்றி வரும்னு நினைக்கிற வேண்டாம். தோல்வியும் வெற்றியும் சமமாக பார்ப்போம். நான் வெற்றி தோல்வியும் வாழ்க்கையிலே கிடையாது.
பேசு.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து சொன்ன மாதிரி இது ஒரு குடும்ப கதை, குடும்பங்களுக்காக எடுத்த கதை, ஒரு குடும்பமாக நாங்கள் சேர்ந்து எடுத்த கதை. இப்போ நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் நம்புகிறோம். அப்படியே நாளைக்கு நாளைக்கு நாளை நாளைக்கு ரிலீஸ் ஆகிறப்போ எல்லாரும் சேர்ந்து குடும்பத்தோடு சேர்ந்து பார்த்து உங்கள் எல்லாருக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரமும் இந்த படத்தை நாங்கள் எப்படி எடுத்திருக்கோம்னு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறோம். இந்த இந்த இவ்வளோ ஒரு அழகான ஒரு ஸ்டார் காஸ்ட் கூடயும் இவ்வளோ ஒரு ஸ்டார் காஸ்ட் கூடயும் ஒரு ஒரு அருமையான ப்ரொடக்ஷனோடையும் வேலை செய்யறத பார்க்க எனக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம்.
என்ன சொன்னீங்க?
Thank you.
Producer sir பேசுங்க.
இவர்.